ஏங்க இங்க பாருங்க, கடையில விக்குது சுக்கு. இவர் நல்லா குழப்பிக்கிட்டு
வா, எனக்கு முன்ன யசுஷிமி கொண்டாங்க.
சாப்பிடு பேசுறதுக்கு. எஸ் சுஷ்மி, எதுக்குங்க?
ஒன்னா நம்பர் ஒண்ணு
ஒன்னா நம்பர் லோக்கலு லபக்குன்னு
ஏங்க
கம்மாக்குள்ள கிடக்குதான் கோர, அது நடக்கல என் விட்டு ஷாரண்டாங்களாம்.
அட போயா அங்கிட்டு. எங்க தண்ணியில கிடக்குது கெளுத்தி போயா. எம் அட புன்னகை என்ன விலை, உன் இதயம் தந்த விலை,
செய்யா செய்யா. ஏய்
உன் கிண்ணங்கள் என்ன விலை?
இரு கைகள் சொன்ன விலை.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா ஒரு நேரம்.
ஏய் என்னையா
குத்து பத்து குத்து பத்து குத்து பத்து குத்து பத்து குத்து பத்து இருக்கிற வியாவில ரொம்ப பேசுறீங்க. பொம்பளை பிள்ளையே வா, ரொம்ப பொறுமையா பேச மாட்டீங்களா?
இருங்க.
ஏன் ஒரு ஆம்பளைக்கு விட்டு கொடுத்து பேசினா உங்க ஒப்ப விட்டு வந்து குறைஞ்சுவோமா?
ஏங்க வீட்டுக்கு கொடுக்கணும்னா எதுக்குங்க? நீங்க என்ன மாமனா மச்சனா அண்ணனா தம்பியா உற்றாரா உறவினரா? இல்ல ஏ இரியா, என்ன கட்டிக்க போறவரா, இல்ல வச்சுக்க போறவரா, இல்ல சேர்த்துக்க போறவரா, இப்படி சாஞ்சுக்கிட்டு நிக்கிறவரா?
அது அதை மோந்து பார்த்துட்டு போயிடுறேன்.
யார் நீ?
ஒரு ஆம்பளைக்கு அடங்கி போறதான் பொம்பளை.
யார் சொன்னது? அந்த ஆணவம் பிடிச்ச ஆம்பளவே பெத்து காட்டக்கூடியவ இந்த பொம்பளை.
ஆம்பளை பேசினா சரித்திரம், பொம்பளை பேசினா அத்த தருத்திரம் தான் தெரிஞ்சுக்க.
இதே மாதிரி கொல்ல பையன் இருக்கியா? ஆனா அவனையும் வாய் அடக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தா பாத்துக்கோங்க. அவ்வ பாட்டி.
அப்படின்றிய அவ பிராட்டி அவ பிராட்டிக்கியா அவ பிராட்டிக்கியா ஆம்பளை தேவையில்லை.
ஆமா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவ்வ பாட்டிக்கிட்ட அடங்கிட்டு போகணும்.
அவ கையில என்ன வச்சிருக்கிறாங்க?
ஏ இந்த வரல் இரியா, இந்த தூண் நான் சொல்லுவேன் பொம்பளை பெருசுன்னு.
ஊன்றுகோலு. இவளை பேசுறையில ஆம்பளை பெருசுன்னு நான் பேசுறேன். ஆண் இல்லையால் பெண் இல்லை.
பெண்ணிலை ஆணிலை.
இப்ப ஆம்பளை பெருசுன்னு என்னால புதூர்ல நிரூபிக்க முடியும்.
நான் இதே புது ஊர்ல பொம்பளை தான் இல்லாம இந்த ஆம்பளை கிடையாதுன்னு சொல்ல முடியும்.
ஏய் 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 கிருஷ்ணகுமார் இங்க வாங்க. யாருக்கு பெருசுன்னு அளந்து வாப்போம் முதல்ல. வா, ஒரு ஒரு ஆளா வா.
நீ ஓசியில புழு புளி முக்கிற நீ வேணாம்.
ஏய் டேப் எடுத்துருவாயா நீ? என்ன ஸ்க்ரூவை தூக்கிட்டு வர?
இதை வச்சு அளந்து வா.
ஆமா, இப்ப ஆம்பளை பெருசுன்னு என்னால புதூர்ல நிரூபிக்க முடியும்.
ஆமா
இவங்க பொம்பளை பெருசுன்றாங்கல்ல, இப்ப ஆம்பளை பெருசு நிரூபிச்சு காட்டவா?
நிரூபியா
பங்காளிகளா, தன்மான சிங்கங்களா, உங்களை நம்பி வந்திருக்கேன். ஆம்பளை மானம் கெட்டு போயிடக்கூடாது. சோற கை தட்டு பாங்க. ஆம்பளை போறா, ஆண்கள் பூரா அத்தடி பாய்ஸ் கை தட்டுக்கு. நன்றி நன்றி என் திங்கமே. ஆண்கள் ஆம்பளை பெரியாள் கை தட்டினா விசில் அடிச்சாங்கல்ல, இதுல ஆம்பளை பெருசு பொம்பளை பெருசுன்றே இல்ல.
ம்
ஓவருக்கு அப்புறம் உட்காந்துருக்காங்க.
ஏய் ஆ ஆ ஏ
ஓவருக்கு இருமா, ஓவருக்கும் கை தட்ட வேணாம். விசில் அடிக்கிறது அநாகரிகம்.
சரி.
நம்ம வேப்பில கருப்பனுக்கு பிடாரியம்மனுக்கு பொங்க வச்சா என்ன செய்வாங்க?
ஆ கொலவு போடுவோம்.
எங்க ஓவருக்கத்தை கொலை போட சொல் பெரிய ஆள் ஒத்துக்கிறேன்.
ஏய் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? ஐயா ஏ இங்க பாரு, முறத்தால புளிய விரட்டின தமிழச்சி பிறந்த ஊரியா இது.
பங்காளி ஆம்பளை அமைதியா இருங்க.
நீ என்ன என் மக்கா அப்படியே நான் லேசா சொல்லிட்டா?
போட சொல்ல.
என் பெத்தது பிறந்தது ஊரா? ஒரு தடவை இந்த சகோதரிக்காக ஒரே ஒரு தடவை கொலவு போடுங்க ஆத்தா.
அழுகாம கேளுமா.
ஏய் போடுங்க ஆத்தா, எங்க ஒரு தடவை போடுங்க. அப்படி என் சிங்க தாய் குலங்களே அதை தான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் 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 என்ன சொல்ற
புலியை முறத்தால் அடித்த வீர மரத்தி உரியா அப்படி சொன்ன உடனே கொலை போட்டியத்திலா மனசார பாராட்டு.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அதுல பெண்கள் மானத்தை எப்படி காப்பாத்திருக்காங்க?
அங்க நிக்கிறா தமிழச்சி.
அதுல ஒரு ஆத்தால எப்படி கொலை போட்டாங்க தெரியுமா? எப்படி போட்டாங்க?
எப்படி எப்படி?
நீ வாந்தி எடுக்கிற மாதிரி பேசாத.
சரி இரு, மக்கள் மத்தியில் விட்டுரு, மேடையோட வச்சுக்கிருவா.
ஆமா, ஆ ஆ சரி.
நான் ஆம்பளை, நீ பொம்பளை. இப்ப நான் ஆம்பளை கை தட்டுறேன், விசில் அடிக்கிறேன், நீ பொம்பளை, நீ கொலை போடு.
ஆ ஐயா, ஏய், நான் குழவு போட மாட்டேன்.
போடு, நீ போடு.
எனக்கு தெரியாதியா? நான் தெரிஞ்சதான் சொல்லுவேன்.
உனக்கு தெரியல, கொலை போட தெரியாதுல?
இரியா, நீ என்ன சொல்? ஆஹா, எனக்கு தெரியாது.
அப்பா மூத்திர தாங்கி குடி.
நான் குடிச்சுக்கிறேன். ஏ இரியா இரியா, நான் குடிச்சுக்கிறியா?
பார்த்தா எப்படி கொலை போட்டாங்க?
நீ எங்க செய்ய, எங்க நீ செய்ய பார்ப்போம். எங்க உன் ஆண் வர்க்கத்துல மூக்குத்திரத்தை வாங்கி குடி பார்ப்போம்.
எசுசுமி ஆண் வர்க்கத்துல மட்டும்
ஏ குடியா பார்ப்போம். ஏ இப்படி சொன்னல. ஏ பொம்பளைங்க நாங்க எங்களுக்கு விட்டு கொடுக்கற தன்மை இருக்கு, அதே சமயம் விட்டு கொடுக்காத தன்மையும் இருக்கு.
இருங்க. ஏமா ஏமா யசுசுமி,
எதுக்கு எங்க விட்டு கொடுக்கணுமோ அதை விட்டு கொடுத்துட்டு போவோம்.
ஆண் வர்க்கத்துல கை தட்ட சொன்னது கை தட்டினான், விசில் அடிச்சது விசில் அடிச்சான்.
தட்டுவாங்க. ஆ
அதுக்கு மீறி ஆம்பளை வர்க்கத்து மூத்திரத்தை குடிக்க சொல்ற.
ஆ குடி.
பெண் வர்க்க பெண் அட இருடி நீ வேற.
நான் சரின்னு சொன்னல. ஏ நீ என்னுடைய பெத்தது பிறந்துட்டு நான் குடிக்கிறதுக்கு நீ தப்பு? என்னடா என்னடா பேசுற
பொம்பளை புள்ள மூத்திரத்தை கூட பெண்கள் மூத்திரத்தை கூட குடிச்சிடலாம், ஆம்பளை மூத்திரத்தை குடிக்க முடியாது. கழுத சரக்கு பல சரக்கு கலந்து வருதுயா, குண்டக்க மண்டக்க கலந்து அடிக்கிறாங்க.
ஏயா ஏ அத்தே சீ
என்னன்னு சொல்லி எங்க அப்படி கொலை ஓட்ட எப்படி போட தெரியுமா?
இப்ப சொன்ன? ஆ
அப்படி போட அப்படி
ஆ ஆஹா, இல்லப்பா.
நான் சொல்லி தரேன் கழுத. ஒரு நாளைக்கு வந்தேனா
கிருஷ்ண, ஏய் கிருஷ்ணகுமாரி,
ஏ வேணாம், நான் எதுக்குடா உன் கூட வரேன்? ஏலே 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 லொப்ப பயலே, உன் கூட நான் ஏன்டா வரேன்?
கப்பு தெரிஞ்சிட. சரி இப்ப ஆம்பளை பெருசு நான் பேசுறேன்.
ஆ பொம்பளை பெருசுன்னு நான் சொல்லுவேன்.
நான் 1000 பேசுவேன், நான் 1000 பேசுவேன், 2000 பேசுவேன், 5000 பேசுவேன்.
ஆ நான் 1001 பேசுவேன். நான் 2001 பேசுவேன். 5001 பேசுவேன்.
அப்படியா?
ஏன்னு கேளு, ஒன்று தான் சிறப்பு.
எங்க பொம்பளை பெருசு நீங்க பேசுங்க.
ஆ என்னது?
பொம்பளை பொம்பளை அடக்க ஆள்கள் இல்லையா?
ஏய் ஏன் அப்புறம் நான் என்ன பேசிட்டு இருக்கேன்?
பெண்கள் பெருசு நீங்க பேசுங்க,
என்ன பெண்கள் பத்தி பேசு?
ஆம்பளை பெருசு நான் பேசவா?
பொம்பளை பெருசுன்னு தானே நான் பேசிட்டு இருக்கேன். நான் பேசுறதே பெரிய விஷயம் தானே. அப்புறம் என்ன பொம்பளை பெருசுன்னு பேசு?
இப்ப ஆம்பளை பெருசு நான் பேசுறேன்.
ஆ எப்படி?
ஆத்தா யாரும் கோச்சுக்கிறாதீங்க, எங்களுக்குள்ள போட்டு நீங்க யார் தவிர நினைச்சிடாதீங்க.
ஆ
இப்ப எங்க அப்பா முனியரா சொல்லுவார், நம்ம ஊர் புதூர் நடுமந்தையில் என்ன சொல்லுவார் தெரியுமா?
ஆ என்ன சொல்லுவாரு?
தக்காளி என் மகன் கிருஷ்ணகுமார் ஆம்பளை சிங்கம்டா, என் மகன் ஒரு ஒண்டாட்டி ரெண்டு ஒண்டாட்டியா கட்டியிருக்கான், என் மகன் 5 ஒண்டாட்டி கட்டியிருக்கான்.
ஓ
அவன் ஆம்பளை தக்காளி அவன் எத்தனை பொண்டாட்டி கட்டுவான்டா அப்படின்னு எங்க அப்பா மாறுதட்டி பெருமையை சொல்லுவார். இதுல ஆம்பளை பெருசு, பொம்பளை பெருசுன்றியல்ல.
ம் ஆ ஏய் இரியா.
எங்க உங்க அப்பனை நம்ம ஊர் நடுமந்தையில ஏய் உங்க அக்கா மக்கா ஏ மக செல்வி பொம்பளை சிங்கம்டா, என் மக ஒரு புருஷன் ரெண்டு புருஷனா வச்சிருக்கா, 5 புருஷன் 50 புருஷன்.
ஏய் ஆ ஆ ஆ ஏய் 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 ஏய்
ஏய் ஏய்,
உங்க அப்பனை சொல்ல சொல்லு ரோட்ல போற செருப்புல போய் சத்து சத்து அடிப்பேன்.
இரியா இரியா, என்ன உலகத்துல இருக்க?
கல்யாணம் ஆம்பளை எத்தனை கல்யாணம் பண்ணிப்பிரியா, பொம்பளை பண்ண முடியுமா?
ஆ முடியுமியா? ஏன் முடியாதுங்கிற? இதே தமிழச்சி ஏங்க, இதே தமிழ் மரபு தானே?
ஆமா
யார் பாஞ்சாலி 5 பொம்பளை அப்படின்னு சொன்னாங்க. 5 ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை அழியா பத்தினி.
அப்படி சொல்லுமா.
ஏன் அவள அழியாத பத்தினின்னு பேர் வாங்கின? நீ என்ன பேசுற?
பத்தினி
அன்னைக்கே அந்த தன்மை உடையவங்க நாங்க. நீ என்ன இன்னைக்கு அதே போல தான் புருஷனை தலையில தூக்கி வச்சுட்டு இன்னொருத்தைய சேர்த்திருக்கியா, போயிட்டு வா நான் கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னது இந்த பொம்பளை.
பத்தினி.
அதே மாதிரி ஏய்
உங்க உங்க பகுமானத்தை பத்தி எனக்கு தெரியாதா? 5 பேருக்கு ஒரு பொம்பளை. அது இப்ப அந்த காலத்துல சொன்னாங்க. ஆனா உண்மையிலே இது உண்மையிலே இது உண்மை புராணத்துல நடந்தது.
அம்மா, ஏ இன்னைக்கு நடக்குதியா, இப்பயும் நடக்குதியா?
உண்மையில கைவிடு.
நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
ஆமா, ஒரு சமீபத்துல பேப்பர்ல பாத்தீங்களா, மன்னார்குடியில ஹாஸ்டல்ல பாத்தீங்கன்னா 10 பொம்பளை பிள்ளைய குடி வந்திருக்க.
ஆ ம்
10 பொம்பளை பிள்ளையுமே சும்மா வந்திருக்க.
ம்
ராத்திரி நேரத்துல அம்மனை குண்டி மொட்டை குண்டி படம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். 5 மணிக்கு என்னை மாதிரி இலவட்ட பையன் பால் பாயிட்டு கொண்டு போயிருக்கான். எடுவட்ட முண்டை 5 வட்ட வயலா தூக்கி போட்டு அவனுக்கு பால் பாயிட்டு கொண்டு போனவங்களுக்கு பாலை ஊற்றி தூக்கி கொண்டு விட்டாளுங்க.
ஏ
உங்க நீங்க வீட்டு குத்து விளக்கு, நீ கிடைச்சா வாழ்க்கை கெத்து, நீ கிடைச்சா வாழ்க்கை கெத்து. காதோர இருந்தா ஏ கம்மல நான் இருப்பேன், ஏ காதோர நான் இருந்தா கம்மல நான் இருப்பேன். வீட்டு குத்து விளக்கு, நீ கிடைச்சா வாழ்க்கை கெத்து, நீ கிடைச்சா வாழ்க்கை கெத்து.
இப்ப என்ன தெரியுது? உன் வாலாட்டத்தை சுருட்டிக்கணும். நீ வந்து ஒரு பொம்பளை புள்ள தனியா கிடைச்சிட்டா 4 வய கேந்து அந்த புள்ளைய என்னென்ன பண்ண, இங்க என்ன இதுல புடிச்சுக்கிட்டு நோந்து வாக்குற?
ஏய், என்ன மோந்து மோந்து பாக்குறிய என்ன?
முன்னாடி வா.
டவர் கிடைக்கும்.
நீ என்ன பின்னாடியா போய் நோப்பம் புடிச்சுக்கிட்டு அலையிற? நீ என்ன அந்த பிறவியா?
ஏய்
நான் கேட்கிறேன். ஒரு 3 வயசு பிள்ளைய 60 வயசு கிளைய பண்றான். ஏன் பண்றான்? அவனுக்கு கொழுப்பு குண்டியில ஏறிடுச்சுன்னு அர்த்தம். அவன் கொழுப்பு அடுப்புல வச்சா இறங்குமா இறங்காதா? அப்ப என்ன ஆகும்? ஏ இரியா,
அட சண்டால பாவியலா, அதெல்லாம் அடுக்கு வாயா.
ஆமா குண்டிய கொண்டு போய் அடுப்புல வச்சா என்ன செய்வான் அவன்?
3 வயசு புரியுதுப்பா?
குண்டி கொழுப்பு அடங்கும்ல.
3 வயசு பச்சை பிள்ளை, 5 வயசு பிள்ளைய கெடுக்கிறீங்களா?
ஆமையா? ஏ நியாயமா?
எடுவட்டையில இத்தனை தண்டி எருவு மாடு இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
ஏய் உன்னை தாண்டா சொல்றேன். இப்ப நீ ஏ இந்த கழுத பையில தூக்கிட்டு போய் கெடுத்துருக்கலாம்ல. ஏன் இது வெறும் வாய்க்குதான், வேற ஒண்ணுக்கு ஆள் இல்லைன்றது தெரியும். அதனாலதான் அந்த பால்காரனை தூக்கிட்டு போறேன். அப்ப நீங்க செஞ்சா சரித்திரம், நாங்க செஞ்சா தரித்திரம்னு சொல்லியே. ஐயா குத்து வெள்ளக்கு குத்து வெள்ளக்கு சத்தியமா நான் குடும்ப குத்து வெள்ளக்கு, 10 வெள்ளக்கு 10 வெள்ளக்கு பக்குவமா என்ன நீயும் பார்த்து வெள்ளக்கு.
எசுஷிமி, நான் உண்மையில கெட்டுக்கிற இல்லையா? என்ன வேணா ஏன் தொட்ட கோபப்படுற மாதிரி ஒதுக்குற?
என்னங்க? இல்லைங்க, நீங்க தொடுங்க,
தொட்டா பிடிக்காத பிள்ளைக்கு.
தொட்டா பிடிக்காதா?
எனக்கு கரப்ப கரப்பா
ஆஹா.
அப்ப தூக்கி போட்டு அமுக்குனா தான் பிடிக்குமா? என்னம்மா தொடுறதுனால தப்பு இல்லையே. ஆமா, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பரவாயில்ல, புதுசா வாங்க போறோம். சரி அப்படியா? சரி, இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல ஆட்டமாடி பாட்டு பாடியா வர வைக்கிறேன்.
வாயா வாயா.
வியாபாரம். என்ன வியாபாரம்?
ஆமாங்க. ஏங்க என்ன ஏன் வரலைங்க?
என்ன வியாபாரம்?
இளநி உங்களுக்கு சூடு தண்ணிக்க போறேன்.
இளநியா?
என்னதான் வியாபாரம்?
ஆமாங்க.
பொய் பொய் பிராடு.
ஏன் அப்படி
இதை பார்க்கையில இளநி மாதிரி தெரியலையே.
ஏற எப்படி தெரியுது?
ஏ குறும்ப.
கொஞ்சம் தண்ணி பழமா?
ஏய், காய் சின்னதா இருக்குன்னு நினைக்கிறியா?
குருமையா?
உனக்கு சூட்டை தணிக்கிறதுக்கு சின்ன காய் போதும்.
சரி, இளநியோட நம்ம
பெரிய காய் இருந்தா வகுறு முட்டிக்கிட்டு நிற்கும். அப்புறம் உனக்கு மூத்திரம் வருதுன்னு ஓடிடுடா முண்டை.
இளநியோட விலை எவ்வளவு?
அதனால சின்ன காய் போதும்டா. பாரு.
எங்கரு நீ வேற, பெரிய காயா இருந்தாலும் சரி
ஆமா இது போதும்.
ஆ
ஏ வகுறு முட்டை குடிச்சு போடுவாப்ல கிருஷ்ணகுமார்.
கிடைக்கிற கைதே. மத்தவைய சும்மா ஓடி சீச்சு கிடப்பாங்க.
ஆஹா கடிச்சு இழுத்துருவாப்ல.
உக்காந்து கட்டச்ச நேரம் மிச்சம் எழுத்து உரிச்சு புரிவேன்.
ஆத்தாடி முந்தா நாளா ஒரு கிளவிய கடிச்சு இழுத்துருக்காப்ல பாருங்க.
முடியாதவன் நினைக்கிறியா? அட எடுவட்டவளை, நீ வேற ஒரு குடும்பத்துக்கு கிளவிய கிடைக்கிறேன்னா கிளவி தேங்காய் உரிக்க கொடுத்துச்சு அப்படி சொல்லுப்ப. நீ வேற ஊர்ல தப்பா நினைக்கிறாங்க. இந்த பிள்ளை இளநீ வியாபாரம், இளநீ வியாபாரம் பாக்குறாங்க போல இருக்கு. நம்ம வியாபாரத்தை சொல்லிருமா? ஆமா, இளநீ வாங்கி குடிக்கணும் போல இருக்கு, வெயில் தாகமா இருக்கு. அம்மா, இளநியோட விலை எவ்வளவு?
ஆ 100 ரூபா.
விலை விலை 100 ரூபாயா?
ஆமாங்க.
போமா, கொட்டாம்பட்டியில 2.50 கொடுத்தாங்க.
ஏ யார் யா சொன்னது?
ஆ
ஆ ரெண்டு 50 ரூபாய்க்கு உனக்கு கொடுத்தாங்களா?
சரி,
இப்போ விலை கூடுற நேரங்க.
100 ரூபாய்க்கு 200 ரூபாயா கூட தர்றேன்.
பனி காலத்தில் வாங்க குறைஞ்சு.
ஆனா ஒரு சின்ன விஷயம், உங்க இளநியை கொடுங்க, கொஞ்சம் பிடிச்சி குலுக்கி பார்ப்பேன்.
எதுக்கு
ஆமா தண்ணி இருக்கான்னு பாக்கணும்ல.
தண்ணி இருந்தா தான் வாங்குவேன், தண்ணி இல்லைன்னா வாங்க மாட்டேன்.
உனக்கு ஒரு விஷயம்? ஏய், இளநீ விற்கிற எனக்கு தாயா தெரியும் அதனுடைய பக்குவம்.
இளநின்னு சொல்லி ஊமை கொடுத்து ஏமாத்தி போறாங்க. அதான் குலுக்கி பார்க்குறேன்.
உனக்கு பார்க்கறதுக்கு எல்லாமே இளநியா இருந்தா தெரியும்.
அண்ணங்கரு
அதுல தோசை பதம் எது, வழுக்க எது, முத்துனது எது, எல்லாம் நாங்க தான் சொல்ல முடியும்.
ஏ சிசிமி, ஏ சுசிமி,
நீ முத்துனதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா.
அவகிட்ட மட்டும் கொடுத்துறாத இளநிய.
ஏன்
அப்படியே குடிக்க தெரியாம வெட்டி ஸ்டாப் போட்டு குடிப்பாங்க.
அப்படியா?
நான் அப்படி கிடையாது, அப்படியே சேர்ச்சு
வாய் வச்சிருக்கீங்களா? ஆ, எங்கடா வாய வைக்க வர?
ஏய் சைஸ நம்ம
இளநீல
ஆ, இருக்கும் இருக்கும்.
தொரங்கொடிக்காவா
ஆ.
அடா தோற கொடிக்காவா
அரும்பரும்பா வேத்தலையா
அரும்பரும்பா வெத்தலையா
செல்வி நான் போட்டாலும் சவக்கு மடி,
அடி போட்டாலும் செவக்கு மடி,
செல்வி நான் போட்டாலும் சவக்கு மடி.
போட்டாலும் செவக்கு மடி.
அடி பொம்பளைய ஓ நினப்பி வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாடி போனாலும் போடி மணப்பற போக்குள்ள தாண்டி.
ஏ வந்தாலும் பாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போகில தாண்டி.
ஏய் என்ன பின்னாடி போய்
ஏ சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு.
ஏ சிஞ்சினக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு. ஆட வந்த வேளையிலே பாட வந்த என்ன மட்டும் ஆள விட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல.
ஏய் என்ன பண்ற? ஏய் என்னையா என்னமா ரெடிமேடா வச்சிருக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குற?
செக்கச்ச வந்தவளே சின்னவளே சிந்தூருக்கு போட்டு
ஏய் செக்கச்ச வந்த பலே சின்ன பலே,
தாலாட்ட நான் பிறந்தே தாலேலேலேலோ.
ஏ தாலாட்ட நான் பிறந்தேன் தாலேலேலேலோ.
உன் கருமேக கூந்தலுக்கும்
ஓ கருமேக கூதலுக்கு,
ஓ கால் கொலுசி சத்தத்துக்கும்
ஓ கால் கொலுசு சத்தத்துக்கு, வடிவான
வடிவான வடிவழகி
புடிச்சு குடியா.
வடிவழகி,
ஓ வான்குயில் சத்தத்துக்கும்
ஓ வாங்கோயில் போல் சத்தத்துக்கு.
சொக்கநாதா சொக்கநாதா நம்ம சொல்லி பார்ப்போம் சொக்கநாதா.
ஏ சொக்கநாதா சொக்கநாதா ஓடி வாயா சொக்கநாதா.
ஏய் பின்னாடி செய்யாதேனா பின்னாடி பின்னாடி போய் செஞ்சுக்கிட்டு இருக்கையா?
ஆமா ஆமா ஆமா, வாமா வாமா வாமா.
முன்னாடி வாடா.
ஏய் ஆமா ஆமா ஆமா, ஏய் வாமா வாமா வாமா, ஆமா ஆமா ஆமா.
வெத்தலை மடிச்சு கொட்டு மானே, மத்தத வெளிய சொல்லலாம்.
ஏ வெத்தலை மடிச்சு கொடு மாமி, ஏ மத்தத வெளியே சொல்லலாமா? ஏய் நைவா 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 அடிக்கிறாப்லையே.
Come to the point. பரம சைனா எங்க ஊரு, பக்க வந்து சிங்கப்பூரு. ஏயமைனா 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 தேயாலோசை தேயமைனா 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 தேயாலோசை.
தேய மைனா தேய மைனா தேய மைனா டேயாலோ, தேய மைனா தேய மைனா தேய மைனா டேயாலோ.
பச்சை பாசி பவல்ல பாசி வாங்கலையோ தேயாலோ.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலேயோ ஆயாலோ,
ஓ மறைக்குது போல இருக்கு.
பவள பாசி. உனக்கு என்னையா துரோகம் செஞ்சேன்? இந்த புள்ளைய பார்த்து ரொம்ப நாளாச்சு, இன்னைக்கு தான் ஆட்ட போகுது, அதை பார்க்கலாமான்னு குண்டியை கொண்டாந்து இங்க பெட்டியில வச்சிருக்க மூதேவி. போய் ஆட்டு. பச்சை பச்சை பாசி பவள பாசி வாங்கலேயோ ஆயாலோ. மண்டையை உடைச்சு மாவளை கட்டி அங்கிட்டு ஓடி போயிரு.
எப்பா ஆம்பளை வந்தா மண்டைய உடைப்ப, பொம்பளை பிள்ளை வந்தா
பச்சை பாசி பவள பாசி வாங்கலேயோ ஆயா.
பச்சை பாசி பவள பாசி. கல்ல கல்ல எடுக்காதீங்க, கல்ல எடு. ஐயா கம்பு எடுத்துட்டாப்ல போச்சு.
எப்ப நான் உனக்கு துரோகம் பண்ணல சாமி. நீ அப்பதை பிடிச்சி நீ அதை பார்க்கணும் அதை பார்க்கணும் கிடத்து கீழே கிடந்த கால்.
நல்ல வேலை இன்னும் கொஞ்ச நேரம் குனிஞ்சு நின்று இருந்தா வதக்குன்னு கொடுத்துருப்பாப்ல குண்டியில.
ஏய் என்ன பண்ற?
நல்லா பாரு.
நல்லா ஏத்துறாப்லைய.
ஏய், இந்த பிள்ளைக்கு ஆசை ஐயா இருக்கையா? இதுங்கரு, இது இப்போ உள்ள மாடலு.
ஏங்க? ஆ
பழைய மாடல் கேள்விப்பட்டிருக்கியா?
பழைய மாடல்னா?
பழைய மாடல் நம்ம யாரு?
ஆ
செழியன் டீமு. அவங்க வந்து அவங்க ஆரம்ப பாக்குறே. தேயமைனா தேயமைனா
தேயோ ஆயாலோ தேயமைனா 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 ஆயாலோ.
டபுள் ஷாட்டு. இப்படி பழைய மாடல் இருக்கு.
முன்னாடியும் பின்னாடியும்.
ஆமா ஆமா. உனக்கு எது வசதி?
சரி சரி சரி. ஏங்க
நல்லா ஆடுறவே. நம்ம ஆடுற ஆட்டம் எப்படி உனக்கு வசதியா இருக்கு? நல்லா ஆடுறீங்களே, நல்லா பாடுறீங்களே.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
என்ன லூசா?
இல்லைங்க, பைத்தியம்லாம் பிடிக்க வேணாம்.
ஆ, அது என்ன உனக்கு என்ன
மனுஷருக்கு மனுஷர் பிடிக்கணும்.
ஏமா எனக்கே பிடிச்சிருக்கும் போது அவருக்கு பிடிக்காதாமா?
ஏன் அக்கா தங்கச்சிக்கெல்லாம் பிடிச்சிருக்கா?
உனக்கு தங்கச்சி வேணும்.
ஆ ஏத்தா பிடிச்சிருக்கா இல்லையா?
ஏமா உனக்கு
தங்கச்சி பரவாயில்லையா? ஏன்னா வந்து ஊசியை போடு.
கிரேண்டர் நல்ல கிரேண்டர் நல்ல கரண்டா, உள்ள கையை விட்டுறாத, நசுங்கி போகும் முண்டை அலையிற.
ஆமாம் இல்லையா? ஆ ஆ சரிங்க சரிங்க.
அதனால நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. What is your name?
My name is Magizhini.
கை விடுங்க. உங்க பேர் மயில்.
ஆ
நீங்க ஒரு ஆள் தான் உருப்படியா சொல்றீங்க.
என்னண்டு?
உங்க பேர் மயில், என் பேரு முருகன்.
ஆ ஆ மயில் மேல.
முருகன் எதுல ஏறுவார்? நீ குனிஞ்சுக்கன ஏறிக்கல.
ஏய்
ஏய் வண்டி பீதள்ளி போக.
எப்பா எப்பா உங்க பேர் என்ன?
மகிழ்னியா? ஆ
கடப்பார முடியா? பற்றையில கொடுத்து வளைச்சிரு. உங்க பேரு?
குத்து குமரப்பேன்.
நிறைய குத்தி இருப்ப போல இருக்கு. எப்ப உன் பேரு? பால தண்டாயுதவாணியா? அவரு உலக்க நிமிந்தடி நீலமேகம்.
அவரு
என்ன வேணாமா?
ஆ
உங்க நான் சொல்ற மாதிரி பேருக்குமே.
ஆ சொல்லுங்க.
உங்களுக்கு சக்கு பேர் சாத்தா.
ஆ ஏன் என் பேரு சக்கு சொக்கு.
சுருக்கமா உங்க பேர் சக்கு, என் பேர் சொக்கு.
ஏப்பா ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைப்பீங்க?
ம் ம்
கொட்டாம்பட்டி முக்குல நக்குன்னு வைப்பான்.
மக்குன்னு வச்சிடலாம்.
வேணாம்.
ஆ ஆ என்னுடைய உண்மையான பேர் ஜி செல்வி.
அதனால உங்க உண்மையான பேர் சொல்லுங்க. செல்வி. என் பேர் என்ன தெரியுமா?
ஆ
என் பேர் கிருஷ்ணகுமார்.
வாவ் கிருஷ்ணா.
கிருஷ்ணன்றியா? குழல கண்ணன் பார்க்குறியா?
ஓ
குழல் உள்ள வச்சிருக்கேன், அப்புறமா தரை ஊதிக்கங்க. பார்க்கையில சிறுசா இருக்கு நினைக்காதீங்க.
ஏங்க?
நீங்க மட்டும் எடுத்து வாயில வச்சு ஊதுனீங்கன்னா படக்கு நாதசுரமாயிரும்.
ஆஹா ஓஹோ ஆஹா
உடனே பாட்டு கிளம்பிரும். குழல் தானா?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
நல்லா தானா?
பரவாயில்ல, நீயே ஒத்துக்கிறீல்ல.
ம் இல்லைங்க.
ஊதுறது குழல் தானே, அதனால என் குழல்.
ஆஹா நல்லா தானா நீங்கல்ல, அதுக்கு நல்லா இருக்குங்கன்னு.
ஆனா கை கொடுங்களே, அப்பதான் டவர் கிடைக்கணும்.
சரிங்க. ஓ எர்த்தடிக்குதா?
அப்பப்ப டேசா அப்படியே நல்லா இருங்க.
ஃபயர் பாக்ஸ். ஆ சரிங்க.
செல்வி
ஆ கிருஷ்ணா.
வந்து சுத்தப்படுத்தி விடு, நாக்க போட்டு எடுவிட்டு முண்டை சும்மா கிடக்கிற இல்லை, என்னமோ வந்து தகத்து போடுற மாதிரி. ஏம்மா நான் உங்களை நீங்க வந்து
ஆ கொப்பம் முண்டமாவனே. கிரைண்டர் நல்லது, கிரைண்டர் நல்லதுன்னு. கரண்ட் இருந்தாதான் ஓடும் கிரைண்டர்.
இப்ப தெம்ப எடுவிட்ட முன் இப்ப அட இரியா இப்ப தாயா பிளக்க கோர்த்து கரையில ஓட வைக்க போறேன்.
அதுக்கு ஆட்டுக்கல்லுன்னு கூட சொல்லு. மனுஷன் வாயில வந்ததுல இருந்து கிரைண்டர் கிரைண்டர் கிரைண்டர்.
லவ் பண்ற நேரத்துல வந்து கெடுக்கிறீங்க. நாட்டாக்கி போது சேனத்தை பிடிச்சிருந்த மாதிரி.
ஐயோ
அம்மா நான் உங்களை லவ் பண்ண போறேன்.
அன்பே ஆறுயிரே. அப்படியா
காதல் வந்து எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படியா?
உங்களுக்கு எப்படின்னு தெரியல.
எனக்கு இது செகண்ட் டைம்.
அதானே நான் கூட வெளி விழா கொண்டாடி பார்க்கணும்னு பார்த்தேன்
ஏய் எதுக்கு சிரிக்கிறீங்க?
உங்களை.
உண்மையதாயா சொல்றேன். ஃபர்ஸ்ட் யார் யா கும்பிட நம்மளை பிடிச்சி?
அதனால அப்படித்தான் இருக்குண்ணா.
என்னைய பெத்தவங்க தாயா மொதல் கொஞ்சிருப்பாங்க, அதுக்கு பிறகு தாயா நீ.
அதனால
அதனால நீ ரெண்டாவது. ம் சொல்லுங்க.
சேர்த்தே அதனால ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் இருக்கிறத விட செகண்டுக்கு தான் மதிப்பு இருக்கு. அதனால மனிதர் வந்து கொள்ள மனித காதல் இல்லை, காதல்ல பலவிதமான காதல்.
அப்படின்னு இருக்குதா? ஆ
அதில் எப்படி வந்து ஓகேவா?
என்ன காதல்?
அதனால எப்படி லவ் பண்ண போறேன் தெரியுமா?
ஆ
என்ன கேந்திரது என்ன தெரியலையே.
உன்னைத்தானே.